இலங்கையில ஜனாதிபதியை தெரிவு செய்யறதுக்கான தேர்தல், ஒன்பதாவது நிறைவேற்று அதிகார ஜனாதிபதியை தெரிவு செய்யறதுக்கான தேர்தல் இன்னும் சரியா இருபத்தி அஞ்சு நாட்கள்ல நடத்தப்பட இருக்கு. செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி. அரசியல் கட்சிகள் தீவிரமான பிரசார கூட்டங்களை தொடர்ச்சியா பல இடங்கள்லையும் நடத்தி வருது. சில கட்சிகள் தங்களுடைய கொள்கைகளை அறிவிச்சிருக்கு. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவினுடைய கொள்கை வார வியாழக்கிழமை அறிவிக்கப்படும் என்ற அறிவிப்பும் வெளியிடப்பட்டிருக்கு. இதே நேரம் பெரும்பாலான கருத்து கணிப்பு முடிவுகள் தொடர்ச்சியாகவே வெளியிடப்பட்டு கொண்டிருக்கு. இன்றைக்கும் அந்த மாதிரியான ஒரு கருத்து கணிப்பினுடைய முடிவு வெளியாகி இருந்தது. இந்தியாவோட தலையீட்டோட, ரோ உளவு பிரிவோட தலையீட்டோட ஒரு கருத்து கணிப்பு நடத்தப்பட்டதாகவும் சில தகவல்கள் வெளியாகி இருந்தது. இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் அதை நிராகரிச்சிருக்கு. இந்த கருத்து கணிப்பு முடிவுகள் பற்றின தகவல்களை தான் இந்த காணொலியில பார்க்க போறோம். விளக்கமா பார்க்கலாம். வணக்கம், நான் கிருஷாந்த் ராஜ். இலங்கையில தேர்தல் நடத்தப்பட இருக்கிற நிலையில வந்து தேர்தல்கள் ஆணைக்குழு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை சில நாட்களுக்கு முதல்ல அறிவிச்சிருந்தது. இப்படி நடத்தப்படுற கருத்து கணிப்புகள் எல்லாம் தவிர்க்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். இது ஜனநாயகத்துக்கு எதிரான விதத்துல நடத்தப்படுது. மக்களை வந்து மக்களுடைய தீர்மானத்துல செல்வாக்கு செலுத்துற மாதிரி இந்த கருத்து கணிப்புகள் நடத்தப்படுது என்ற விஷயத்தை வந்து தேர்தல்கள் ஆணைக்குழு சில நாட்களுக்கு முதல்ல சொல்லியிருந்தது. ஆனாலும் கூட இன்றைக்கும் ஒரு கருத்து கணிப்பு முடிவு வெளியாகி இருக்கு. குறிப்பா ஐஎச்பி என்று சொல்லப்படுற இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஹெல்த் பாலிசி என்று சொல்லப்படுற நிறுவனம் ஒரு சுயாதீனமான நிறுவனம் என்று சொல்லி இந்த நிறுவனம் தங்களை தாங்களே சொல்லிக் கொள்றாங்க. பக்கச்சார்பில்லாத நிறுவனம், எந்த ஒரு கட்சியோடையும் சம்பந்தப்படாத நிறுவனம், கொழும்ப தளமாக கொண்ட ஒரு நிறுவனம். முப்பது வருடங்களுக்கும் அதிகமா, மூன்று தசாப்தத்துக்கும் அதிகமா இந்த கருத்து கணிப்பு சம்பந்தமான துறையில தங்களுக்கு அனுபவம் இருக்குன்னு சொல்லியும் அந்த நிறுவனம் சொல்லுது. இந்த கருத்து கணிப்பை நம்புறதுக்கு முதல்ல அந்த நிறுவனம் சம்பந்தமாகவும் தெரிஞ்சு கொள்ள வேண்டியிருக்கு. அதுலயும் குறிப்பா அந்த நிறுவனத்தினுடைய இந்த திட்டத்துக்கு பொறுப்பா இருக்கிற தலைவர் ரவி ரணன் எலி என்று சொல்லப்படுற நபர் கருத்து கணிப்பு சம்பந்தமான பயிற்சியை ஹவார்ட் பல்கலைக்கழகத்துல பூர்த்தி செய்த ஒரு நபர், இதனால இதை நம்பலாம் என்ற மாதிரியான ஒரு அறிக்கையை அந்த நிறுவனம் சொல்லியிருக்கு. இந்த கருத்து கணிப்பு எந்த அடிப்படையில் எப்படி நடத்தப்பட்டிருக்கின்றது அடுத்த விஷயம். பதினெட்டு வயதுக்கு மேற்பட்டவர்களுடைய தொலைபேசி இலக்கங்கள் ரெண்டமா எழுமாறா தெரிவு செய்யப்பட்டு அவங்களுக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய யார் ஆதரவு யாருக்கு என்ற விஷயத்தை இந்த நிறுவனம் கேட்டிருக்கு. இதை தவிர சில நபர்களை வந்து நேரடியாகவும் அணுகி கருத்துக்கள் பெறப்பட்டிருக்கின்ற விஷயத்தையும் அந்த நிறுவனம் சொல்லியிருக்கு. வழக்கமான கருத்து கணிப்புகள் மாதிரி இல்லாம கொஞ்சம் வித்தியாசமானதா இது இருக்குது. என்னன்னு சொன்னா, வழமையாவே ஒரு கருத்து கணிப்புன்னு சொல்ற நேரத்துல ஒரு வேட்பாளர் இத்தனை வாக்குகளை பெறுவார், இத்தனை வீதமான வாக்குகளை பெறுவார் என்று சொல்லி சொல்லப்படும். ஆனா இந்த நிறுவனம் நடத்தி இருக்கிற கருத்து கணிப்புன்றது கொஞ்சம் வித்தியாசமானதா இருக்கும். எளிமையா சொல்றதா இருந்தா இந்த கருத்து கணிப்பு முடிவின் அடிப்படையில அனுரகுமார திசாநாயக்க முதலாவது இடத்துல இருக்கிறார். அவர்தான் ஜனாதிபதியா தெரிவு செய்யப்படுவார் என்ற விஷயத்தை இந்த நிறுவனம் சொல்றாங்க. இரண்டாவது இடத்துல மக்களுடைய அதிகமான செல்வாக்கு இருக்கிற நபர் ரணில் விக்ரமசிங்க, மூன்றாவது இடத்துல இருக்கிற நபர் தான் சஜித் பிரேமதாஸ் என்ற விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு.
இன்னும் கொஞ்சம் ஆழமா இந்த கருத்து கணிப்பு சம்பந்தமா தெரிஞ்சு கொள்றதா இருந்தா ஒரு வேட்பாளருக்கான ஆதரவு எதிர்ப்பு ரெண்டுக்கும் இடையிலான நிகர புள்ளி அதனுடைய அலகு என்னன்ற விஷயத்தை தான் இந்த நிறுவனம் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பா ஜூலை மாதத்துக்கான கருத்து கணிப்பா இது வெளியாகி இருக்கு. ஜூன் மாதத்தோட ஒப்பிடுற சந்தர்ப்பத்துல வந்து அனுரகுமார திசாநாயக்கவினுடைய இந்த நிகர புள்ளின்றது இருபத்தி ஒன்பது புள்ளிகளால அதிகரிச்சிருக்கு. அவர் பிளஸ் மூன்று என்ற அலகு அடைஞ்சிருக்கிறார் என்ற விஷயம் சொல்லப்பட்டிருக்கு. அதே நேரம் ரணில் விக்ரமசிங்க நாற்பது புள்ளிகள் உயர்வடைஞ்சிருந்தாலும் கூட அவரோட அலகு நிகர அலகுன்றது மைனஸ்ல தான் இருக்கிறத சொல்லப்படுது. மைனஸ் இருபத்தி நாலு என்ற புள்ளியை வந்து அவர் பெற்றிருக்கிறாரு. சஜித் பிரேமதாச ஜூன் மாதத்தோடையும் ஜூலை மாதத்தோடையும் ஒப்பிடுற சந்தர்ப்பத்தில் வந்து மைனஸ் நாற்பத்தி ரெண்டா இருந்தது. இப்ப மைனஸ் நாற்பத்தி நாலா வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. பெரிய ஒரு வித்தியாசம் கிடையாது. ஆனா பிளஸ் மூன்றுன்றதுதான் மக்களுடைய செல்வாக்கு அதிகமா இருக்குன்றதை காட்டுது என்ற விஷயத்தையும் இந்த நிறுவனம் சொல்லியிருக்கிறாங்க. இந்த நிறுவனத்தினுடைய கருத்து கணிப்பின் அடிப்படையில இலங்கையினுடைய அடுத்த ஜனாதிபதியாகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கக்கூடிய ஒரு நபர் அனுரகுமார திசாநாயக்க. பொறுத்திருந்து பார்க்கலாம் தேர்தல் முடிவு. ரெண்டாவது இன்னும் ஒரு நிறுவனம் ரெண்டு நாட்களுக்கு முதல்ல வெளியிட்ட கருத்து கணிப்பு முடிவுதான் நம்பர்ஸ் டாட் எல்கே என்று சொல்லப்படுற நிறுவனம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல ஜனாதிபதி தேர்தல் நடத்தப்படுறதுக்கு முதல்லையே கோட்டாபய ராஜபக்ச அறுபத்தி ஒன்பது லட்சம் வாக்குகளை பெற்று ஜனாதிபதியா தெரிவு செய்யப்படுவார் என்ற விஷயத்தை இந்த நிறுவனம் சொல்லி இருந்தது என்றதும் மிக முக்கியமானது. அந்த நிறுவனத்தினுடைய கருத்து கணிப்பு முடிவும் இப்ப வெளியாகி இருக்கு. இதுல குறிப்பா அனுரகுமார திசாநாயக்க முதலாவது இடத்துல இருக்கிறார். நாற்பத்தி மூன்று வீதமான வாக்குகள் அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கிடைக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. ரணில் விக்ரமசிங்கவுக்கு இருபத்தி ஏழு வீதமான வாக்குகள் கிடைக்கும். சஜித் பிரேமதாசவுக்கு இருபத்தி இரண்டு வீதமான வாக்குகள் கிடைக்கும். நாமல் ராஜபக்சவுக்கு மூன்று வீதமான வாக்குகளும் மற்ற வேட்பாளர்களுக்கு வாக்குகளை சிதறடிக்கிறதுக்காக களமிறக்கப்பட்டிருக்கிற வேட்பாளர்களுக்கு வெறும் ரெண்டு விதமான வாக்குகள் மட்டும்தான் கிடைக்கும் என்ற விஷயத்தை இந்த நிறுவனம் சொல்லியிருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு தேர்தல் மாவட்டங்களையும் இருந்து சகல இனங்களையும் மதங்களையும் சேர்ந்த மக்கள்கிட்ட கருத்துக்கள் பெறப்பட்டிருக்கு என்ற விஷயமும் இந்த நிறுவனத்தால சொல்லப்பட்டிருக்கு. இந்த நிறுவனம் சொல்ற இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம்தான், இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் மிக கடுமையான ஒரு போட்டி முதல் ரெண்டு இடங்களையும் பெறக்கூடிய வேட்பாளர்களுக்கு இருக்கு. அதாவது அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் இப்ப ஜனாதிபதியா இருக்கிற ரணில் விக்ரமசிங்கவுக்கும் இடையில தான் கடுமையான ஒரு போட்டி இருக்கும் என்று சொல்லி இந்த நிறுவனம் எதிர்வு கூறியிருக்கு. இதனால வரலாற்றில் முதல் தடவையா இலங்கையில் இதுவரைக்கும் நடக்காத ஒரு சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு என்ற விஷயத்தையும் இந்த நிறுவனம் சொல்லி இருக்கிறத பார்க்க முடியுது. அதாவது எந்த ஒரு வேட்பாளரும் ஐம்பது வீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை இந்த தேர்தலில் பெறதுக்கான வாய்ப்புகள் பெரும்பாலும் குறைவு என்ற விஷயத்த சொல்லியிருக்கு. அப்ப விருப்பு வாக்கு என்ற விஷயம் இந்த ஜனாதிபதி தேர்தலில் வந்து அதிகமான செல்வாக்கு செலுத்தும். இதுக்கு முதல்லையும் நான் சொல்லியிருக்கிறேன், வழக்கமாகவே ஒரே ஒரு வேட்பாளருக்கு மட்டும் புள்ளடியிடுறதுக்கு தான் எங்களுடைய மக்கள் பழக்கப்பட்டிருக்கிறாங்க. ஆனால் இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் விருப்பு வாக்கு செல்வாக்கு செலுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்ப மூன்று வேட்பாளர்களுக்கு நீங்க வாக்களிக்க முடியும். ஒன்று, ரெண்டு, மூன்று என்று சொல்லி இலக்கமிட முடியும். அதையும் சரியா இலக்கமிட வேண்டியிருக்கு. இல்லாட்டி மூன்று பேருக்கும் புள்ளடியிட்டா அது நிராகரிக்கப்பட்ட வாக்கா கருதப்படும். இதனால ஒன்று, ரெண்டு, மூன்று என்று சொல்லி விருப்பு வாக்குகளை பதிவு செய்ய முடியும். இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம் என்னன்னு சொன்னா, இந்த கருத்து கணிப்பின் அடிப்படையில ஐம்பது வீதத்துக்கும் அதிகமான மக்கள் விருப்பு வாக்கை செலுத்துறதுக்கு விரும்பலன்ற விஷயத்தையும் கூட இந்த நம்பர்ஸ் டாட் எல்கே என்ற நிறுவனம் அறிவிச்சிருக்கிறதையும் பார்க்க முடியுது. இன்னும் ஒரு மிக முக்கியமான விஷயம்தான், இந்தியாவினுடைய உயர் ஸ்தானிகர் ஆலயத்தினுடைய சில தொடர்புகளை அடிப்படையாக கொண்டு, கேபிள் தொடர்பாடல்களை அடிப்படையாக கொண்டு சில தகவல்கள் கசிஞ்சிருக்கிறதா சொல்லப்படுது. ரோ அமைப்பு, இந்தியாவினுடைய உளவு பிரிவு சம்பந்தப்பட்டு அவங்களால அவங்களுடைய வழிகாட்டல்ல இல்லாட்டி மேற்பார்வையில ஒரு கருத்து கணிப்பு நடத்தப்பட்டிருக்கின்ற தகவல் வந்து கடந்த சில நாட்களாவே சமூக ஊடகங்கள்லையும் சில ஊடகங்கள்லையும் கூட செய்தியா வெளியாகி இருந்தது. இலங்கையினுடைய அடுத்த ஜனாதிபதியா தெரிவாகக்கூடிய நபர் அனுரகுமார திசாநாயக்க என்ற தகவலை வந்து சில ஊடகங்கள் வெளியிட்டிருந்தது. இரண்டாவது இடத்துல இருக்கிறவர் ரணில் விக்ரமசிங்க, மூன்றாவது இடத்துல சஜித் பிரேமதாச இருக்கிறார். இந்த தகவலின் அடிப்படையில சஜித் பிரேமதாசவுக்கு இருந்த ஆதரவு இப்ப வீழ்ச்சி அடைஞ்சிருக்கு. அவருடைய ஆதரவாளர்கள் வந்து ரணில் விக்ரமசிங்கவுக்கு சார்பா போனதுக்கு பிறகு சஜித்துக்கு இருந்த ஆதரவுன்றது பெரும்பாலும் வீழ்ச்சி அடைஞ்சிருக்கின்ற மாதிரியான கருத்துக்கள் கூட பேசப்பட்டிருந்தது. ஆனா இந்த மாதிரியான கருத்துக்கள் இந்த கருத்து கணிப்புக்கும் தங்களுக்கும் எந்த விதமான சம்பந்தமும் கிடையாது. ஆனா இந்த மாதிரியான செய்தியை நாங்களும் பார்த்திருந்தோம், இதுக்கும் எங்களுக்கும் தொடர்பு கிடையாது. இந்திய உயர்ஸ்தானிகராலயம் இந்த மாதிரியான கருத்து கணிப்புகளை நடத்துறது கிடையாது என்ற விஷயம் ஒரு ஊடகம் கேட்ட சந்தர்ப்பத்தில் இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தால சொல்லப்பட்டிருக்கு. இந்த மாதிரியான சில செய்திகள், வதந்திகள் கூட ஒரு பக்கம் வெளியாகி கொண்டிருக்கு. இது வதந்தியா, இதுக்கு பின்னால வேற வேற காரணங்கள் இருக்கான்றதும் நமக்கு தெரியாது. இந்திய உயர்ஸ்தானிகர் ஆலயம் நிராகரிச்சிருக்கு. இதுவரைக்கும் வெளியாகி இருக்கிற கருத்து கணிப்புகளின் அடிப்படையில தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியா தெரிவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கு என்ற விஷயம் சொல்லப்படுது. ஆனா ஒரு சிக்கல் இருக்கு. ஜனாதிபதி அவர் தெரிவு செய்யப்பட்டாலும் கூட அவரால் எப்படி ஆட்சி அமைக்க முடியும் என்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. என்று சொன்ன மக்கள் விடுதலை முன்னணியை பொறுத்த வரைக்கும் இப்ப மூன்றே மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் மட்டும்தான் இருக்கிறாங்க. அதனுடைய தலைவர் அனுரகுமார திசாநாயக்க, விஜித ஹேரத், அதுக்கு பிறகு ஹரிணி அமரசூரிய என்று சொல்லி மூன்று வேட்பாளர்கள். அவர் ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி என்று சொல்லி வச்சுக்கொள்வோம், விஜித ஹேரத் பிரதமர் என்று சொல்லி வச்சுக்கொள்வோம் ஒரு பேச்சுக்கு. அதுக்கு பிறகு ஹரிணி அமரசூரிய சபாநாயகர் என்று சொல்லி வச்சுக்கொண்டா அமைச்சரவையில யாருக்கு வாய்ப்பு கொடுக்கப்படும் என்ற மிக முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. என்னன்னு சொன்னா மக்கள் விடுதலை முன்னணி இல்லாட்டி தேசிய மக்கள் சக்தியினுடைய கொள்கையை பொறுத்த வரைக்கும் இருபத்தி அஞ்சு அமைச்சர்களும் அதுக்கு பொறுப்பான இருபத்தி அஞ்சு பிரதி அமைச்சர்களும் நியமிக்கப்படுவாங்க என்ற விஷயம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கு. அப்ப குறைஞ்சது ஐம்பது பேராவது தேவைப்படும் அமைச்சுக்கு மட்டும், அமைச்சு பதவிகளை கொடுக்கறதுக்காக மட்டும். வேற கட்சிகளினுடைய ஆதரவு வந்து பெரும்பாலும் கொடுக்கப்படுறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. கொள்கை ரீதியில ஏராளமான கருத்து முரண்பாடுகள் இருந்து வர்றதை பார்க்க முடியுது. கட்சி தாவலுக்கும் தேசிய மக்கள் சக்தி இடம் கொடுக்குமா என்றது ஒரு சந்தேகத்துக்குரிய விஷயம். இப்படியான சூழல்ல வந்து தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியா தெரிவு செய்யப்பட்டா அவரால் எப்படி பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ள முடியும்? ஒரு அரசியலமைப்பு திருத்தத்தை மேற்கொள்றதா இருந்தா நூற்றி ஐம்பதுக்கும் அதிகமான பாராளுமன்ற உறுப்பினர்களோட ஆதரவு, மூன்றில் ரெண்டு பெரும்பான்மை பலம்ன்றது தேவைப்படும். ஒரு சாதாரண சட்டத்தை நிறைவேற்றுறதுக்கு கூட நூற்றி பதிமூன்று பேரோட ஆதரவு தேவை. ஆட்சி அமைக்கிறதுக்கு நூற்றி பதிமூன்று பேருடைய ஆதரவு தேவைப்படும். அப்ப ஜனாதிபதி ஒரு கட்சியை சேர்ந்தவராகவும் பிரதமர் இன்னும் ஒரு கட்சியை சேர்ந்தவராகவும் இருக்கிற பட்சத்துல வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் நெருக்கடி கூட உருவாகிறதுக்கான வாய்ப்பு இலங்கையில் ஏற்பட முடியும். இதெல்லாம் தேர்தல் முடிவுக்கு பிறகு கதைக்க வேண்டிய விஷயம். என்ன நடக்கும் என்றதை பொறுத்திருந்தே பார்க்கலாம். இதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ல பதிவு செய்யுங்க. இன்னும் ஒரு காணொலியில் இன்னும் ஒரு தகவலோட சந்திக்கலாம். வணக்கம்.